நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை முன்னவருமான ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சட்டத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மத்திய அரசு சார்பில் கூட்டத்திற்கு தலைமை வகித்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜெயராம் ரமேஷ், கௌரவ் கோகோய், கே சி வேணுகோபால், திமுக சார்பில் டி ஆர் பாலு, அதிமுக சார்பில் தம்பிதுரை, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் சுப்ரியா சுலே உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுடன் சுமூகமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமென அரசு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிப்பதற்கான நாடாளுமன்றத்தின் ஒப்புதலையும் மத்திய அரசு கோர உள்ளது. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் வகையில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சைக்கிள் பேரணியை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். வாரணாசியில் நடைபெறும் மூன்று நாள் போதைப்பொருள் இல்லாத இந்தியாவுக்கான இளைஞர் ஆன்மீக மாநாட்டிற்கு இடையே இந்த பேரணியில் அவர் கலந்து கொண்டார். வாரணாசியில் உள்ள இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த பேரணி தொடங்கியது. நாடு முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அனைத்து கல்வி நிறுவனங்களும் சைக்கிள் பேரணி மூலம் போதைப்பொருள் இல்லாத இந்தியா எனும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். வட மாநிலங்களில் பிரசித்தி பெற்ற கன்வர் யாத்திரையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் இணைந்துள்ளனர். ஆண்டுதோறும் சாவன் மாதம் எனப்படும் ஆடி மாதத்தில் சிவபக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று பல்வேறு இடங்களில் இருந்து கங்கை நீரை எடுத்து தோள்களில் காவடி மூலம் சுமந்து இந்தியாவின் பல்வேறு சிவாலயங்களுக்கும் கொண்டு சேர்ப்பது கன்வர் யாத்திரை என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு யாத்திரையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் ஓடும் கங்கை நதிக்கு சாறை சாறையாக சென்று புனித நீரை சேகரிக்கின்றனர். இந்த யாத்திரையில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் மீது ஹெலிகாப்டரில் இருந்து மலர்கள் தூவப்பட்டன. மேலும் பக்தர்கள் வரும் வழியில் இஸ்லாமிய மக்கள் அவர்களுக்கு மலர் தூவி வரவேற்றதுடன் தண்ணீர், பழங்கள் கொடுத்தும் உபசரித்தனர். பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால் வாகன போக்குவரத்திற்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை மூலம் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பது கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த பயிர்க்கடன் மூலம் சுமார் அறுபத்தாறு லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு லட்சம் சுய உதவிக் குழுக்களின் இரண்டாயிரத்து நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் ஒன்பதாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆத்தூரில் இத்துறையின் மூலம் புதிய கலை அறிவியல் கல்லூரி திறக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகம் பத்தாயிரத்து இருநூற்றி எண்பத்து மூன்று கோடியை எட்டி சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது.
மேட்டூர் அணை நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்ததன் காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் காவிரிக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்தது. கடந்த இரு தினங்களாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்த நிலையில் இன்று காலை மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியுள்ளது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி முப்பத்தோராயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. பதினாறு கண் பாலம் வழியாக ஏழாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு நீர்வளத்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வன்னியர் இன மக்களுக்காக மட்டுமல்லாமல் பிற இன மக்களுக்காகவும் நெடுங்காலமாக தொடர்ந்து தாம் போராடி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர் சங்க நாற்பத்தாறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று தைலாபுரத்தில் வன்னியர் சங்க கொடியை அவர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் தொடர்ந்து போராடி வரும் நிலையிலும் உரிய சமூக நீதி கிடைக்கவில்லை என்று கூறினார். ஒட்டு கேட்கும் கருவிகளை நிபுணர்கள் மூலமாக ஆராய்ந்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த பணிகள் முடிந்தவுடன் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்தார்.